நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற அஞ்சாம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிகர் நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியா இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக அஞ்சாம் தேதி அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்ப ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரிஷபராசிக்கு ஒன்பது மற்றும் பத்துக்குரியவருங்க. யோகாதிபதி யோகாதிபதி வக்ரம் பெறது சூப்பரான அமைப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சற்று கொஞ்சம் சுமாரான அமைப்பு தாங்க. மற்றபடி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியில இருக்காருங்க. உங்க ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா அந்த இடங்களை பார்க்குறாருங்க. ராகு கேதுக்களோட பொசிஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராகு பதினோராம் இடத்துலையும் கேது அஞ்சாம் இடத்துலையும் இருக்காருங்க. சனி பகவான் வந்து உங்களோட பத்தாம் இடத்துல இருந்து நாலு ஏழு பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல பார்க்குறாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர் இந்த நாலரை மாத காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருட கோள்களோட தன்மை. இப்போ உங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொடுக்க போகுது அப்படின்னா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க.
ரொம்ப வருஷமா ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு போகணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு விசா கிடைச்சி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புங்க. ராகு பதினொன்னுல இருந்து உங்களுக்கு அந்த அமைப்புகளை உங்களுக்கு தெளிவாக செய்வாருங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. படிக்கிறதுக்காகட்டும், இல்லை பிஸ்னஸ் ரீதியாக வெளிநாடு போகிறதாகட்டும், இல்லை ஆன்சைட்டுக்காக வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான விசா கிடைச்சி வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேல் படிப்புக்கு என்ன காலேஜ் வேணும், என்ன யூனிவர்சிட்டி வேணும்னு காத்துட்டு இருந்தாங்களோ அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இந்த சனி வக்ர காலத்துல சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஒரு சொத்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இப்போ அதுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுதுங்க. புதியதாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருங்க. இது வந்து காமன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தையும் பார்க்கறாருங்க. அப்ப இந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்டதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது குறிப்பா ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவான் வந்து தனது மூன்றாம் பார்வையாக வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா செலவு உங்களுக்கு விரைய செலவு ரொம்ப திடீர்னு ரொம்ப அதிகமாகுங்க. பணவரவு நல்லா தான் இருக்கும், ஆனா விரைய செலவுங்கிறது அந்த அளவுக்கு அதிகமா இருக்குங்க. சுப செலவு பண்றோமா விரைய செலவு பண்றோமா? எக்ஸாம்பிள் ஒரு கார் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கார்ல ஒரு சின்ன பார்ட் ஒன்று மாற்றணும், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் வரும் அஞ்சாயிரம் வரும் அப்படின்னா அதை வந்து அந்த நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து சரி பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா அது வந்து இன்னும் கூட இருக்க பார்ட்ஸையும் சேர்த்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் இல்லை லட்சக்கணக்கில் செலவு வச்சிருங்க. அதனால நீங்க பண்ணக்கூடிய செலவு ஒரு உபயோகமான சின்ன செலவை நீங்க பண்ணிருங்க. அது வந்து பெரிய செலவுல கொண்டு போகாம உங்களை காப்பாத்துங்க. அதனால என்ன செலவு பண்றோம், இந்த செலவு கட்டாயம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த செலவை நீங்க பண்ணுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாம அது ரெண்டு மடங்கா மூணு மடங்கா செலவு பண்றது வைக்குங்க. குறிப்பாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஜாமானத்துல வண்டி வாகனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா நீங்க பாத்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடம் மருத்துவமனையை குறிக்கும். அதனால உடல் நிலையில சரியில்லை அப்படின்னா எதுவும் ரிஸ்க் எடுக்க வேணாங்க, தானாவே சரியாயிரும். எனக்கு வந்து அஜீரண கோளாறு, கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு வந்து அஜீரண கோளாறு, அதனால வாயு தொந்தரவு, அதனால நெஞ்சு வலிக்குது அப்படின்னு நீங்களாவே ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க அமைதியா இருக்காதீங்க. ஹாஸ்பிட்டலில் போய் எதுக்கும் ஒரு தடவைக்கு ஒரு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அது அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குற மாதிரியான உணவு முறைகளை இந்த சமயத்துல எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம், பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த பயணத்துக்கு முன்னேற்பாடாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கணுங்க. பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டோமா, அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி போனீங்கன்னா மட்டும்தான் அந்த பயணம் வந்து சக்ஸஸ் ஆகுங்க. இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களோட நான்காம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது அம்மாவை குறிக்கக்கூடிய இடம், அசையும் சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம், வீடு, ஆபரணங்கள், மன நிம்மதி, கல்வி, இந்த இடங்கள்ல குறிக்கக்கூடிய இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடம். உங்களை தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது தொந்தரவுனா உடனே கூட்டு போய் காமிச்சிருங்க. இல்லை ரொம்ப நாளாவே எங்கள் அம்மா உடம்புல ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி உடல்நிலை குணமாகறதுக்கான வந்து வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வீடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்க வீடு நல்லா இருக்கா, அந்த வீட்டில் எதுவும் பிரச்சனைகள் இல்லையா, அந்த வீட்டில் குடியிருந்தவங்க ஏற்கனவே வந்து ஏதாவது பண்ணியிருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த வீடை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் ப்ராப்ளம் இல்லாதவங்களா, இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த புது வீட்டுக்கு போகிறதுக்கும், ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த சொத்துல ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கான்னு பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வீடு நாங்கள் ஏற்கனவே கட்டியிருக்கோங்க, கொஞ்சம் பராமரிப்பு செலவு பண்ணணுங்க அப்படிங்கிறவங்க தெளிவாக பராமரிப்பு செலவு பண்ணிக்கிறது இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் நல்லா வருங்க. ஆனால் சோஷியல் மீடியாஸ்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மார்பு சம்மந்தப்பட்ட, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையாக அதுக்கு உண்டான உணவு முறைகளையோ அதற்கு உண்டான மருத்துவர்களையோ பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஆஹ் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாங்க வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். ஏழாம் இடம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய காலங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணுங்க. உங்களுக்குள்ள ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்துச்சு, அதாவது சனி வக்ரத்துக்கு முன்னாடியே கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த இந்த நாலரை மாத காலத்துல உங்க குடும்பத்துல இருக்க பெரியவர்கள் முன்னாடி நின்று பேசி உங்களுக்குள்ள சமாதானப்படுத்தி உங்களுக்கு ஒரு கணவன் மனைவியாக வாழ்றதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. ஏற்கனவே டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த நாலரை மாத காலத்தில் புதுசாக எந்த கோர்ட்டு கேஸுன்னு போக வேண்டாங்க. ட டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கும் போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசி சுமூகமாக போகிறது ரொம்பவே நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு திடீர் திருமண யோகம் ஏற்படும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து புதுசாக எதுவும் சேர்த்த வேணாங்க இந்த நாலரை மாத காலத்துக்கு. ஏற்கனவே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எந்த விஷயம்னாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கலந்து ஆலோசித்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறது நீங்கள் ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க, இந்த காலத்தில் இந்த நாலரை மாத காலத்தில் நீங்கள் எங்களுக்கு என்னதாங்க என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறதும், ட்ராவலிங் சமயத்தில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, எங்களுக்குரிய பரிகாரம் என்னங்க அப்படின்னா, கணவன் மனைவியோட உறவை பலப்படுத்தக்கூடிய வழிபாடான அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு மிக அருமையான பலனை தரும். இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பா இருக்காரா இல்லை பகையா இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.